ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Jayganesh சேனலில் நம்ம பார்க்க போகிற கோவில் சென்னையோட மையப்பகுதியான இந்த பாரிமுனையில் பரபரப்பாக இயங்கி கொண்டிருக்கிற இந்த பாரிமுனையில் குறுகலான இந்த தெருக்களுக்கு நடுவில் நெரிசல் மிகுந்த இந்த கடைகளுக்கு பக்கத்தில் ஒரு மறைக்கப்பட்ட ஒரு கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த தெருவில் இருக்கவங்களுக்கோ இல்லை இந்த கோவிலை சுற்றி இருக்கவங்களுக்கு கூட இந்த கோவில் பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அது எங்கே இருக்குது, என்ன கோவில் நம்ம பார்க்கலாம். சென்னையின் மையப்பகுதியான பாரிமுனையில் காசிச்செட்டி தெருவில் அமைஞ்சிருக்க ஸ்ரீ நிமிஷாம்பாள் கோவிலை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கோவில் காசிச்செட்டி தெருவில் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் நேஷ்னல் லாட்ஜுன்னு வரும். அதுக்கு ஆப்போசிட்டில் இரானின்னு ஒரு கடை வரும். அந்த பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் மாதிரி போகும். அந்த தெருவுக்குள்ளே போகும்பொழுது கடைகளோட கடையாக இந்த கோவிலும் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த 400 வருட பழமையான கோவில். Parrysனாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருவது அன்னை காளிகாம்பாள் கோவில் தான். Sowcarpet ஒரு வியாபாரத்துக்கான இடமா மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்மீக பூமியாகவும் இருக்குது. இந்த Sowcarpet Parrys எல்லாம் சுற்றி நிறைய கோவில்கள் இருக்குது. மல்லீஸ்வரர் கோவில், சென்னகேசவ பெருமாள் கோவில், முருகர் கோவில், கந்தக்கோட்டம், இதே மாதிரி நிறைய கோவில்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்ரீ நிமிஷாம்பாள் கோவிலும் மிகவும் சக்தி வாய்ந்த கோவிலாக இப்போது பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. 3 நிலை ராஜகோபுரங்களை கொண்டுள்ள இந்த கோவில் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் அமைந்துள்ளது. இவ்வளோ பரபரப்பான இந்த பகுதியில் இப்படி ஒரு அமைதியான மன நிம்மதி தரும் கோவிலாக என இந்த கோவிலுக்கு வருபவர்கள் செல்பவர்கள் எல்லாம் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. அவ்வளவு அருமையான கோவில் இது. நிமிஷாம்பாள்ன்ற பெயருக்கு ஏற்ற மாதிரி அம்பாள் நிமிஷத்தில் மக்களுடைய வேண்டுதலையும் குறைகளையும் தீர்த்து வைக்கிறதா மக்களால் நம்பப்படுது. ஆனால் நிமிஷம்ன்ற சமஸ்கிருத சொல்லுக்கு கண்கள்ன்ற ஒரு அர்த்தம் உண்டு. லலிதா சஹஸ்ரநாமத்தில் வர 1000 பேரில் இந்த பேரும் ஒன்று. இதனுடைய அர்த்தம் ஒரு பார்வையாலேயே பக்தர்களோட துன்பங்களை சம்ஹாரம் செய்து அவங்களோட வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடியவள் என்பதால் தான் அன்னைக்கு நிமிஷாம்பாள்ங்கிற பேர் வந்தது. இந்த கோவிலில் தசமி திதி வழிபாடு ரொம்ப விசேஷமானது. அதற்கு ஒரு காரணமும் உண்டு. முன்பு ஒரு காலத்தில் முக்தராஜன்ற ஒரு மன்னன் கலிதர்மப்படி ஆட்சி புரிஞ்சு வந்தான். அவனோட ஆட்சியில் மக்கள்லாம் சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு சமயம் ஜானு சுமண்டலன்ற அரசன் முக்தராஜனோட நாட்டு மக்களுக்கு மிகவும் துன்பத்தை அளித்தான். அவனை அடக்க முக்தராஜன் எத்தனையோ முயற்சி செய்தும் அது தோல்வியில் தான் முடிஞ்சுது. இதற்கு என்னதான் தீர்வுன்னு அவர் ரிஷிகளை அழைச்சி கேட்டார். அதற்கு அவர்கள் பராசக்தியால் மட்டுமே அது முடியும்னு கூறினதால அன்னையை அழைப்பதற்காக ஒரு யாகத்தை நடத்தினார். யாகத்தீயிலிருந்து உக்கிரமாக வெளிப்பட்ட அம்பாள் வெளிப்பட்ட நிமிடத்திலேயே தன்னுடைய கோப கண்களால் அந்த அசுரனை அன்னை பார்த்து அவன் எரிந்து சாம்பலானான். அந்நாட்டு மன்னனுக்கும் என்ன வரம் வேண்டும் என கேட்க அவன் தனக்கு குழந்தை இல்லை என கூறி முறையிட்டதால் அந்த நிமிடமே ஒரு குழந்தையை மன்னனின் கையில் கொடுத்து மறைந்தாள். பார்வையில் அசுரனை அழித்த அம்மன் என்பதால் நிமிஷாம்பாள் என்ற பெயர் உண்டானது.
கருவறையில் அம்பாள் நின்ற கோலத்தில் கருணை மிகுந்த கண்களோடு வருபவர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக தெய்வீக அருளோடு நமக்கு காட்சி கொடுக்கிறார். கோவிலுக்குள் துணை ஆலயங்களாக முக்தீஸ்வரர், விநாயக பெருமான், சுப்பிரமணியர், ஸ்ரீதேவி பூதேவியுடன் விஷ்ணு, ஹனுமன் மற்றும் நவகிரகங்கள் நமக்கு காட்சியளிக்கின்றனர். இந்த கோவிலில் முக்கிய அம்சங்களில் ஒன்றான பிரதான சன்னதியில் சுவர்களில் 3 தெய்வீக சக்திகளை குறிக்கும் வகையில் 3 தெய்வங்கள் இருப்பது இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தியை குறிக்கிறது. இக்கோவிலில் காமிகாகம முறைப்படி 2 கால பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. துர்கையின் அம்சமாக நிமிஷாம்பாள் இருப்பதால் ராகுகால அஷ்டமி நாட்களில் பாலாபிஷேகம் செய்பவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும் என்பது இங்கே ஒரு நம்பிக்கையாக உள்ளது. அம்பாளின் கருவறையின் முன்பு மேரு ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. ஆதிசங்கரர் வந்து வழிபட்ட தலங்களுள் இதுவும் ஒன்றாகும். தசமி திதியில் அதிக மக்கள் இக்கோவிலுக்கு வந்து நெய்விளக்கு ஏற்றி தங்கள் கோரிக்கைகளை சொல்லி வேண்டிக் கொள்கிறார்கள். தொடர்ந்து 10 தசமி திதி வந்து இங்கு வழிபட வேண்டும். ஆனால் 5 தசமி திதியிலேயே தங்களுடைய கோரிக்கைகளை நிமிஷாம்பாள் நிறைவேற்றி தருவதால் பக்தர்கள் இங்கு அதிகரித்து கொண்டே வருகிறார்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் Parrys போனீங்கன்னா கண்டிப்பாக Parrys இல் இருக்க நிமிஷாம்பாள் கோவிலுக்கு போயிட்டு உங்களோட வேண்டுதலை சொல்லிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.